இன்றைக்கி நான் மைதா மாவில் ஹல்வா செய்ய போகிறேன். இதில் எத்தனை பேர் நீங்கள் மைதா மாவில் ஹல்வா செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரவையில் செய்யலாம், கோதுமையில் செய்யலாம். ஆனால் ரவை மைதாவில் நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் நான் இன்றைக்கி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் பால் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். கட்டி முட்டை இல்லாத நல்லா இது பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு கலர் பவுடர் போட்டால் போதும். ரொம்ப போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இப்போ கலக்கி வச்சுக்கலாம். அதை நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் நெய் ஊற்றிட்டு இந்த முந்திரியை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த முந்திரியை வறுத்து எடுத்ததுலேயே இந்த மாவை போட்டு ஸ்லோவாக வைக்கணும். கட்டி முட்டி ஆகாத கலரிட்டே இருக்கணும். ஆனால் சீக்கிரமாக வெந்துடும். நான் இன்னைக்கு அந்த சின்ன கப்பில் அரை கப்பு மைதா எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நம்ம எதில் அளந்தாலும் அதில் டபுளாக போட்டுக்கணும். ஒரு கரண்டி எடுத்தால் ரெண்டு கரண்டி, ஒரு கிண்ணம் எடுத்தால் ரெண்டு கிண்ணம் சர்க்கரை. இப்போ வெந்து வருது அல்வா. நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த ஒரு கப்பு சர்க்கரையை போட்டுடணும். போட்டு இனிமேல் தான் கொஞ்சம் கலரிட்டே இருக்கணும். இதுவே நல்லா வாசனையாக இருக்குது இருக்கும். ஆனால் இதை நல்லா கலர கலர அல்வா பதத்துக்கு வந்துடும். அந்த நெய் ஊற்றணும்ல, அதெல்லாம் கொஞ்சம் வெளியில் வரும். நம்ம இதை நல்லா கலரிட்டே தான் இருக்கணும். அந்த இதுவெல்லாம் சரியாக வரைக்கும், லோ பதம் வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே ஆகும். ஒரு ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்படி போட்டால் அல்வா வந்து நல்லா திரும்பணும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி எடுத்து போட்டு கலரியாக இருக்கணும். மைதா மாவு அல்வா ரெடி. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும்.
இப்போ வரப்போகிற ஆடி வெள்ளிக்கிழமைக்கெல்லாம் நீங்கள் வந்து சாமி கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட் நம்ம வீட்டிலேயே செஞ்சு நம்மளே வச்சு கும்பிடும்போது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ பீட்ரூட் அல்வா.